iyarkaiye marundhu channel அனைவருக்கும் என் வணக்கங்கள். இன்று ஒரு சிறப்பான ஒரு மருத்துவத்தை பார்ப்போம். அதாவது எங்கே பார்த்தாலுமே உங்களுக்கு என்னங்கன்னா வாயில் உப்புசமாக இருக்குது, சாப்பிட முடியல, வயிறு தொந்தியாக போயிடுச்சுங்க, மோஷன் ஃப்ரீயாக வரமாட்டேங்குது, காலையில் போய் உட்காந்துட்டானே வெளியே எந்திரிச்சு வரமாட்டேங்கிறேன், வர்ற மாதிரி இருக்குது வரமாட்டேங்குது, இது மாதிரி அதனால் அவஸ்தி, அதனால் ப்ரெஷர் ஏறிடுச்சு, சாப்பிட முடியமில்லை, நினைத்த உணவுகளை எடுக்க முடியறதில்லை, அதனால் உடல் உபாதைகள், கைவலி, இடுப்பு வலி, மூட்டு வலி இது மாதிரி இருக்கிறது. இதுக்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு லேகியம் எங்களுடைய பாரம்பரியமான நிலைகளை முப்பத்தி ஆ முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நாங்கள் இதை எழுதி செஞ்சிட்ருக்கிறோம். ஒரு இதுக்கு பத்தியம் கிடையாது. இரவு மட்டும் நீங்கள் சாப்பிட்டு ஒரு மா ஒரு மணி நேரம் கழித்து இதை பத்து கிராம் எடுத்துட்டீங்கன்னா காலையிலே உங்களுக்கு அற்புதமான அதனுடைய பலன்கள் தெரியக்கூடிய ஒரு லேகியத்தை பற்றி இன்று பார்ப்போம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம். இப்போது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கையில் வச்சுட்டு இருக்கிறத பார்த்திங்கன்னா அது கிளர்ந்து இருக்குது. இது உங்களுக்கு பார்வைக்காக வச்சுக்கிறேன். இது வந்து தசவாயு லேகியம்னு பேர். எப்படி சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் என்னென்ன இருக்குதுன்னா முப்பத்தி ஐந்து மொத்த சரக்குகள், முப்பத்தஞ்சு கடை சரக்குகள் மற்றும் இயற்கையான மூலிகை சரக்குகளும் சேர்ந்து கூடியதாக முப்பத்தி ஐந்து சரக்குகள் சேர்ந்து செய்யக்கூடியதாக தசவாயு லேகியம். கிட்டத்தட்ட நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. இன்றும் நம்மளுடைய இளவங்களில் நிறைய பேர் வந்து வாங்கி சாப்பிடக்கூடிய அற்புதமான ஒரு இலேகியம். இது என்ன பண்ணும், எது அதுக்கெல்லாம் ஆகுங்கிறத பார்ப்போம். இது வந்து இரவு மட்டும், இரவு இதுக்கு பத்தியம் கிடையாது. இரவு மட்டும் சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த சைஸ், அதாவது சிறிய பெரிய நெல்லிக்காயில் ஒரு மீடியமான நெல்லிக்காய் அளவு போட்டு நல்லா மென்று சாப்பிடலாம். சின்ன குழந்தையிலேருந்து பெரிய யார் வேலைக்கும் கொடுக்கலாம். மென்று சாப்பிடக்கூடிய அத்தனை பேரும் சாப்பிடலாம், சிறு வயது முதல் பெரிய வயது வரைக்கும். இதைய நல்லா சுவைச்சு சாப்பிட்டுட்டு இரண்டு டம்ளர் லேசான வெந்நீர் சாப்பிட்டீங்கன்னா காலையில் ஃப்ரீயாக மோஷன் வரும். உங்களை அஞ்சரை மணிக்கு எழுப்பிடும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எந்திரிக்க வேண்டியதெல்லாம் அதே எழுப்பு. அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாயுகள், தச வாயு, பத்து வகையான வாயுகளையும் வெளியேற்றும். இந்த பத்து வகையான வாயுகளும் வெளியேறும் போது உங்களுக்கு என்ன ஆகுன்னா உள்ளுறுப்புகளான ஹார்ட்டு, லங்ஸ், லிவர் அத்தனை உறுப்புகளும் நன்கு இயங்கும். மலம் கழியும், ஆரம்ப நிலையில் இருக்கிற ஃபைல்ஸ் போகும். அது ஆரம்ப நிலையில் இருக்கிற மூல மூல வியாதிகள் அனைத்தும் போய்விடும். மலம் போது எரிச்சல் வருகிறது அப்படிங்கிறதெல்லாம் சரியாயிரும். மலம் தடைபட்டு தடைபட்டு வர்றதுங்கிறதும் சரியாயிக்கும். இதனால் என்ன ஆகும்னா பசி வரும், ருசி வரும். இதனால் வரக்கூடிய சாப்பிட பிடிக்காமல் இருக்கிறது எல்லாம் வரும். இதனால் ஜீரணமாகாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு தொந்தரவு இருக்கக்கூடிய ஹை ப்ரெஷர், ரத்த அழுத்தங்கள் குறைந்து ரத்தத்தை சீராக ஓட்ட வைக்கும்.
தூக்கமின்மை இருந்தாலும் தூக்கம் வரும். இதனால் என்னென்னா உங்களுக்கு சரியான ஜீரணம் ஆகலைனாவே உங்களுக்கு தூக்கம் வராது. வயிறு ஃப்ரீயாக இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். அதே மாதிரி இதையெல்லாம் ஒன்று எவ்வளவு கொலஸ்ட்ரால் எனக்கு கொழுப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு இருந்தாலும் இருபத்தைந்து நாட்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். இதைய இருபத்தஞ்சி நாள் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு நாள் கேப் விட்டுருங்க, போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுடைய நார்மல் கொலஸ்ட்ரால் வந்திருக்கும். கொலஸ்ட்ராலை குறைக்கும். இந்த கொலஸ்ட்ரால் அதிகமான என்னென்ன திடீர்னு கண்ணெல்லாம் பொறிக்கட்டி வரும், மயக்கம் வரும், பார்வைக்கு நீங்கள் ஏதாவது ட்ராவல் பண்ணிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு கீழே தள்ளிடும். அந்த மாதிரி செய்யக்கூடியதெல்லாம் இந்த ஒரு லேகியுமே உங்களை சிறப்பானதை குணப்படுத்தும். அற்புதமான மருந்து. எல்லாரும் எந்த ஒரு குழந்தைகளே சாப்பிட இல்லாத குழந்தைங்கன்னா கூட நீங்கள் இவ்வளோ கொடுக்கலாம். இவ்வளோ கொடுத்தீங்கன்னா கூட போதும். இந்த குழந்தை சாப்பிட்டது நல்ல பசி தூண்டு, நல்ல ஆரோக்கியமாக வளரும், உடல் கழிவுகள் வெளியேறும், குடல் புழுக்கள் வெளியேறுந்து அவங்களுடைய உடலை உஷ்ணமான உடம்புகளை குளிர்ச்சியாக வைக்கும். அற்புதமான லேகியம் இது. நீங்கள் யார் வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம், நன்றாக வேலை செய்யும். உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் எங்களை நேரில் சந்திக்கலாம். கோபி சுந்தரராஜுங்கிறது நீங்கள் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் என்னை வந்து பார்க்கலாம், பார்த்து இங்கேயே இருக்கலாம். உங்களுக்கு வேணாம் வேணாலும் சாப்பாடு போடுறேன், இங்கேயே இருந்து உங்களை சந்தேகங்களை தீர்த்து கொண்டு நீங்கள் செய்யலாம். வெற்றும் இதில் வெற்றமான குறைபாடுகளோ உங்களுக்கு ஏமாற்று வேலைகளோ அல்ல. முப்பத்தைந்து சரக்குகளும் இதில் உங்களுக்கு துல்லியமாக இருக்கும். எல்லாம் இயற்கையிலே மூலிகை பொருட்களே தான் இல்லையே, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் எது இருந்தாலும் எங்ககிட்ட வரலாம். உங்களுக்கு சரியான விளக்கங்கள் கொடுக்கப்படும், சரியான முறையில் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வுகள் கொடுக்கப்படும். எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் நேரில் வரலாம். நன்றி, வணக்கம்.